Hi friends, நான் உங்கள் லாரன்ஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது karaikal மீனவர்கள் பதிமூணு பேரை சுட்டு துப்பாக்கி முனையில அவங்கள கைது செஞ்சு இலங்கை கடற்படையினர் ரொம்ப அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தின முழு செய்தியை இந்த வீடியோல பார்க்கலாம். karaikal மாவட்டத்துல karaikal மேடு, கிளிஞ்சல் மேடு, மண்டபத்தூர், காளிக்குப்பம், பட்டினச்சேரி இப்படி ஏகப்பட்ட மீனவ கிராமங்கள் இருக்கு. இவங்களுடைய ஒரே வாழ்வாதாரம் கடல் தான். கடல்ல போய் மீன்பிடி தொழிலை தான் காலங்காலமா செஞ்சுட்டு வராங்க. இந்த கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்துல ஆனந்தவேல் அப்படிங்கிறவருக்கு ஒரு சொந்தமான விசைப்படகு இருக்கு. அந்த சொந்தமான விசைப்படகுல அதே ஊரை சேர்ந்த மாணிக்கவேல், தினேஷ், செந்தமிழ், கார்த்திகேசன் அப்படிங்கிற நாலு பேரும், பட்டினச்சேரியை சேர்ந்த மைவிழிநாதன், வெற்றிவேல் அப்படிங்கிறவங்களும், மயிலாடுதுறை மாவட்டம் சந்திரபாடியை சேர்ந்த நவந்து அப்படிங்கிறவங்களும், வானகிரியை சேர்ந்த ராஜேந்திரன் ராம்கி அப்படிங்கிறவங்களும், நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகரை சேர்ந்த சசிகுமார், நந்தகுமார், பாபு, குமரன் இப்படி மொத்தம் பதிமூணு பேரு karaikal மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில பத்து மணிக்கு தன்னோட விசைப்படகுல இந்த பதிமூணு பேரும் மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு செல்றாங்க. அடுத்த நாள், அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு இரவு ஒன்பதரை மணிக்கு கோடியக்கரையில தென்கிழக்கு எல்லையில பதிமூணு பேரும் தன்னோட விசைப்படகுல மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்த இலங்கை கடற்படையினர் எதுவுமே பார்க்காம எதுவுமே கேள்வி கேட்காம படபடபடன்னு துப்பாக்கியால சுடுறாங்க. இதுல ரெண்டு பேருக்கு பலத்த காயம் ஏற்படுது. அங்க உள்ள வலைகளை பிச்சு எறிகிறாங்க, மீனை கொட்டுறாங்க, அங்குள்ள ஜிபிஎஸ் கருவிகள்லாம் உடைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம, அது இல்லாம தன்னோட எல்லையில தான் நம்ம மீன் பிடிச்சிருக்கோம், தன்னோட இந்திய நாட்டோட எல்லையில தான் நம்ம மீன் பிடிச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் பத்தி அவங்க எந்த கேள்வியும் கேட்காம அங்கேருந்து வந்தவங்க ஏறி தன்னுடைய படகுல உள்ள எல்லாத்தையும் அட்டூழியம் பண்ணிட்டு படகையும் பறிமுதல் செஞ்சு தன்னோட நாட்டுக்கு கொண்டு போறாங்க. துப்பாக்கியால் சுடப்பட்ட ரெண்டு மீனவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீவிரமா சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. சாதாரண காயம் இல்ல, துப்பாக்கியால சுடப்பட்டிருக்காங்க, பயங்கரமான ரத்த வெள்ளப்போக்கு வந்திருக்கலாம், அதனால ஒரு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மீதி பதினோரு பேரை காங்கேசன் துறைமுகத்தில் உள்ள மீன்பிடி பரிசோதகர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட இந்திய வெளியுறவுத்துறை அந்த நாட்டுக்கு கண்டனத்தை தெரிவிச்சது மட்டும் இல்லாம என்ன நடந்ததுன்னு கேள்வி கேட்டாங்க. அப்படி கேட்கும்போது நாங்க முறையா அறிவிப்பு செஞ்சோம், எப்போதும் போல எங்க நாட்டு எல்லைக்குள்ள ஒரு படகு வந்துச்சுன்னா அதை நாங்க செக்கிங் பண்றதுக்காக நாங்க அறிவிப்பு செஞ்சோம், ஆனா அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி செஞ்சாங்க. அதனால நாங்க எங்களுடைய வீரர்களோட அந்த படகுல ஏறி நாங்க துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்க துப்பாக்கியை ஒருத்தர் புடுங்கிட்டு இருந்தாரு. அதுல தவறுதலா வெடிச்சு அவருக்கு காயம் ஏற்பட்டுடுச்சு. மற்றபடி நாங்க எதுவுமே செய்யல, அவங்களுடைய வலைகளையோ ஜிபிஎஸ் கருவிகளையோ எந்த செயத்தையும் நாங்க ஏற்படுத்தல. எங்களுடைய நாட்டு எல்லையை மீறினதுனால நாங்க இந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டியதாச்சு, மற்றபடி எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இலங்கை கடற்படையினர் செக் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாலே அவங்கள்ட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கும். இங்க நம்ம மீனவர்களுக்கு வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க தாராளமா வந்து செக்கிங் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க வந்து தன்னோட தவறை மறைக்கிறதுக்காக இவங்க பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு, அவங்க உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம். இந்த நிலையில இருக்கும்போது தன்னுடைய தப்பை மறைக்கணும், அதுக்காக அவங்க மேல ஒரு பழியை சுமத்துறாங்க. ஏன்னா அதிகாரத்துல இருக்கிறவங்க சொல்றதான் நம்புவாங்க. சாதாரண ஏழை மக்கள் சொல்றதையோ ஒரு மீனவர்கள் சொல்றதையோ விவசாயிகள் சொல்றதையோ யாரும் கேட்க போறது இல்லை. அதனால இவங்களா ஒரு கதையை உருவாக்கி அவங்க தப்பிக்க செஞ்சாங்க, இவங்க வந்து எங்க எங்க இடத்துல வந்து மீன் பிடிச்சாங்க, அதனால அவங்க இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை ஏற்படுத்துறாங்க. அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஒரு ஆயுதம் இருக்கிறவங்களை பார்த்து பயந்து நம்ம இருப்போமா, அவங்களை எதிர்த்து சண்டை போடுவோமா? ஏன்னா நம்மளே வயிற்று பொழப்புக்காக மீன் பிடிக்க வந்திருக்கோம். அவங்கள்ட்ட சண்டை போடவோ உயிரை விடவோ நம்ம வரல. ஏற்கனவே மீன் பிடிக்கிறதே ஒரு வந்து உயிரை விடுற வேலை தான், அது சாதாரண வேலையே கிடையாது, அது ரொம்ப கஷ்டப்படுற வேலை. அப்படி இருக்கும்போது நாம வந்து இப்படி ஒரு செயலை செய்யறதா யாருமே நம்ப போறதில்ல. இங்க நடந்த உண்மையை மறைக்கிறதுக்காக இலங்கை கடற்படையினர் ஒரு போலியா ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இதை மாதிரி துப்பாக்கியால சுடுறதும் மீன்பிடி வலைகளை அறுக்கிறதும் கொஞ்ச காலமா நடந்துட்டு இல்ல, பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட பேர் விதவையா இருக்காங்க. எத்தனையோ தந்தைமார்கள் தாய்மார்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளை இழந்திருக்காங்க, தன்னுடைய அண்ணன்கள் தன்னுடைய தம்பியை இழந்திருக்காங்க, தன்னுடைய தம்பியை தன்னுடைய அண்ணன்களை இழந்திருக்காங்க. ஏகப்பட்ட உயிரிழப்புகள் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் இது நடக்காம இருக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. ஆனா இது மறுபடியும் தொடங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் பத்து வருஷம் மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு மீனவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. கடந்த பத்து வருஷத்துல இலங்கை அரசாங்கம் தமிழக மீனவர்களுடைய ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு படகுகளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு படகுகளை நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. இதை கண்டிப்பா நம்மளால வாங்கவே முடியாது, அது அந்த நாட்டுக்கு தான் சொந்தமானது. அது மட்டும் இல்லாம மீனவருடைய வாழ்க்கை வந்து ஒரு சாதாரணமான வாழ்க்கை கிடையாது. இது உயிரை பணைய வச்சு செய்யக்கூடிய தொழில முதன்மையானது. நம்முடைய உயிர் போகும்னு தெரிஞ்சு ஒரு தொழிலை செய்யறாங்கன்னா அது மீனவ தொழிலாக தான் இருக்கும். இன்னைக்கு நாம நிம்மதியா சின்ன மீன்ல இருந்து பெரிய மீன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா அது அவங்க உயிரை பணைய வச்சு பிடிச்சி கொடுக்கறதுனால தான். அது மட்டும் இல்லாம இது ஒரு தொழில்னு அவங்க என்னைக்குமே சொன்னதில்லை. அடிக்கடி நீங்க அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பாடுன்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு பெரும் பாடுதான். காத்து, மழை, வெள்ளம், புயல் இப்படி எல்லா இயற்கை சீற்றத்திலிருந்தையும் தன்னையும் காத்துக்கிட்டு தன்னுடைய தொழிலையும் செய்யக்கூடிய மிக கடுமையான ஒரு தொழில்னா இது மீனவ தொழில் தான். பலவித இயற்கை காரணங்களால மீன் வளங்கிறது குறைஞ்சிடுச்சு. மீன் எங்க அதிகமா இருக்கோ அதை தேடி தான் மீனவர்கள் செல்ல முடியும். அது மட்டும் இல்லாம விசைப்படகுகள் நிறைய ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தன்னுடைய வாழ்வாதாரம் தேவை, தன்னுடைய வாழ்க்கை முறை தேவை. அதுக்கு பணம் ரொம்ப பெருசு. அந்த பணத்துக்காக தான் கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு நிறைவானதா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டு நாட்டில் உள்ள மீனவர்களையும் ரெண்டு நாட்டுடைய அரசாங்க அதிகாரிகளும் சந்திச்சு பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கவே கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.